ஏய் மாலை எங்கடா? கொண்டாட மாலை எங்க? ஏ அடா படுத்தாங்க, அடி அடி படுத்தாங்க. அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எங்களுடைய நாடகத்திற்கு தலைமை வைத்து எங்களை கௌரவிக்க வந்திருக்கும் சச்சிதானந்தம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு இந்த மலர் மாலை அணிவிக்கிறேன்.
என்னடா இது?
ஒண்ணுமில்ல. சச்சிதானந்த பக்தர் தலைவர் குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம்.
கோல்டுமேன் கம்பெனியாரால் அடங்காப்பிடாரி என்ற சமூக சீர்திருத்த நாடகம்.
என்னங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கீங்க?
கவலை ஒன்றுமில்லை கண்மணி மல்லிகா, சிந்தனையாக இருக்கிறேன்.
எதை பத்தி?
உனக்கு தெரியாதா? அம்மாவோ அடங்காப்படாரி, அவளால வீட்டுல இருந்த ஆஸ்தி பூஸ்தி எல்லாம் போச்சுது. வீடு ஒண்ணுதான் பாக்கி, அதையும் அடமானம் வைக்க போயிருக்கிறான். என் தங்கை அலங்காரியோ பாலா வெட்டியா வீட்டுல வந்திருக்கிறா. இவங்க ரெண்டு பேருடைய அநியாயம் அக்கிரமம் தாங்காதபடி எங்கப்பா சன்னியாசியா போயிட்டாரு. எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இவங்களையெல்லாம் சீர்திருத்தம் செய்யறதுக்காகவே சிந்தனையில இருந்தேன்.
எப்படி?
ஆரம்பிக்கலாமா?
ம்.
கெட்ட பெண்மணி புத்தி கெட்ட பெண்மணி, கெட்ட பெண்மணி புத்தி கெட்ட பெண்மணி, தன் இஷ்டம் போல அலைந்து வாழ்வை இழப்பவள் எவளோ அவளே கெட்ட பெண்மணி புத்தி கெட்ட பெண்மணி, தன் இஷ்டம் போல அலைந்து வாழ்வை இழப்பவள் எவளோ அவளே கெட்ட பெண்மணி புத்தி கெட்ட பெண்மணி. 8:30 மணி அடித்தும் எருமை போல தூங்குவாள், காலை 8:30 மணி அடித்தும் எருமை போல தூங்குவாள். டஜன் இட்லி தின்னு காப்பி குடிச்சு ஏப்பம் போடுவாள், டஜன் இட்லி தின்னு காப்பி குடிச்சு ஏப்பம் போடுவாள். சட்டி பானை தொட்டு கழுவ கையும் நடுங்குவாள், சட்டி பானை தொட்டு கழுவ கையும் நடுங்குவாள். பலி சண்டை போட்டு சிண்டை பிடிக்குலண்டியும் எவளோ அவளே கெட்ட பெண்மணி புத்தி கெட்ட பெண்மணி. கணவன் கழுத்தை நெருக்கி பிடிச்சு கடனை வாங்குவாள், காசை கண்டபடிக்கு தண்ட செலவில் காலியாகுவாள். கணவன் கழுத்தை நெருக்கி பிடிச்சு கடனை வாங்குவாள், காசை கண்டபடிக்கு தண்ட செலவில் காலியாகுவாள். மணந்து கொடுத்த மகளை வீட்டில் வைத்துக் கொள்ளுவாள், மணந்து கொடுத்த மகளை வீட்டில் வைத்துக் கொள்ளுவாள். நல்ல மட்டு மரியாதை மானம் விட்டவள் எவளோ அவளே கெட்ட பெண்மணி, புத்தி கெட்ட பெண்மணி. அதிக பேச்சுக்காரி பெருவானவகாரி, அதிக பேச்சுக்காரி பெருவானவகாரி, அவள் யாருக்கும் அஞ்சாத அடங்கா பிடாரி, அவள் யாருக்கும் அஞ்சாத அடங்கா பிடாரி. சதிக்குண்டான பண்பில்லாத சாகசக்காரி, சதிக்குண்டான பண்பில்லாத சாகசக்காரி, தமிழ் தாயின் குலத்து பேரு கெடுக்கும் தருதலை அவளோ அவளே கெட்ட பெண்மணி, புத்தி கெட்ட பெண்மணி.
ஆஹா, உன்னை எப்படி பாராட்டுறது கண்மணி.
பரமசிவன் கங்கை தனை சடையில் வைத்தான், பார்வதியை பாகம் வைத்தான், திருமாலும் லட்சுமியை மார்பில் வைத்தான், திசைமுகனும் சரஸ்வதியை நாவில் வைத்தான். திருமதியே சிங்கார மல்லிகையே சிறுமதியேன் உன்னை இப்போ ஜவ்வாது போட்டாகத்தான் இட்டுக்கவா, தாயத்துக்குள்ளே வச்சு கட்டிக்கவா. ஜவ்வாது போட்டாகத்தான் இட்டுக்கவா, ஒண்ணு தாயத்துக்குள்ளே வச்சு கட்டிக்கவா. தங்கமயில சரச குயிலே சம்சாரமானவளே, ஏன் தங்கமயில சரச குயிலே சம்சாரமானவளே, ஜவ்வாது பொட்டாகத்தான் இட்டுக்கவா, ஒண்ணு தாயத்துக்குள்ளே வச்சு கட்டிக்கவா.
என்னை பத்தி இந்நேரம் நீ என்னடி சொன்னே பயமாவளே, என்னை பத்தி இந்நேரம் நீ என்னடி சொன்னே பயமாவளே. அலங்காரி ஏமா வாயிங்க வந்துட்டேன். என்னை பத்தி இந்நேரம் நீ என்னடி சொன்னே பயமாவளே, இனிமேலே நீ இருந்து பேது எங்கடி காணோ மூலையிலே, எங்கடி காணோ மூலையிலே.
அன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம், அன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம். என்ன அடிச்சிடு அந்த பொண்ணை விட்டுடு, என்ன அடிச்சிடு அந்த பொண்ணை விட்டுடு.
அட பொட்ட பயலே, இந்தாடி இந்த அழுக்க குலுக்க ஆனமல டங்கெல்லாம் இங்க வச்சுக்க போறது. கடங்கார கிட்ட சொல்லி இன்னைக்கே வீடு வாசல் எல்லாம் ஜப்தி பண்ண சொல்றேன். அலங்காரி, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கா, உன் புருஷன் வீட்டுக்கு போலாம் வா.
இனிமே என்னங்க பண்றது?
என்ன பண்றதா? முதல்ல சாமியாரா போனா எங்க அப்பாவை கண்டுபிடிக்கணும். மத்தபடிதான் மத்த வேலை. புறப்படு, நாமும் போகலாம்.
எடு எடுன்னா எட்ரி குடத்தை எடுத்த தீரணும். ஆமா,
இந்த உருட்டு மிரட்டெல்லாம் என் பொண்ணு கிட்ட வச்சுக்கப்படாது, இதெல்லாம் உங்க அண்ணி கிட்ட வச்சுக்க, தெரியுமா?
அந்த வார்த்தையை இன்னொருத்தர சொன்ன அப்புறம் நான் மருமகனா இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை.
அடப்பாவி, நன்றி கெட்ட மனுஷா உனக்கு.
பொண்ணும் கொடுத்து பொருளும் கொடுத்தது இதுக்கா? பொண்ணும் கொடுத்து பொருளும் கொடுத்தது இதுக்கா? புத்தி கித்தி ஏதாவது உனக்கு இருக்கா? புத்தி கித்தி ஏதாவது உனக்கு இருக்கா?
இவன் 4-5 வருஷம் மூலையில் கடந்தா வீட்டிலே, இவன் 4-5 வருஷம் மூலையில் கடந்தா வீட்டிலே, ஓ வீட்டிலே. இவளுக்கு நான் இல்லாட்டி ஏதடி அம்மா மாப்பிளே, இவளுக்கு நான் இல்லாட்டி ஏதடி அம்மா மாப்பிளே.
ஐயோ அம்மா கேட்டியா பேச்சே போகுதே என் மானம் கப்பலேறுதே. என்ன அத்தை மகன் கேட்டானே, கண்ண புள்ள கேட்டானே, முத்துரங்கம் கேட்டானே, மோகசுந்தரம் கேட்டானே, எம்ஏ கேட்டான், பிஏ கேட்டான், கொடுத்தியா? கெடுத்தியே பாவி. நான் புளியம் கொம்ப தேடியல்லோ, புளியம் கொம்ப தேடியல்லோ, புவி மேல் தவம் கிடந்தே, புவி மேல் தவம் கிடந்தே. அடி என்ன பெத்த ஆத்தா, நான் பாவி சண்டாளி, புடிச்ச கொம்பு முருங்க கொம்பா போன விதம் காணேனே.
மாப்பிள மாப்பிள,
வா மச்சான், வா தங்கச்சி. வணக்கம் மாமா.
அட இங்க என்ன ஒரே ஒப்பாரி மயமா இருக்குது?
அத உங்க அம்மாட்டியே கேளு.
அட பாவிகளா, வந்து பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே.
தாயே பொறு தாய்
அட சண்டாளா, பொறுக்க சொல்றியே நியாயமா? கடவுளே, நீ கேட்க மாட்டியா?
வலே, நீயும் கடவுளை கூப்பிடுறியா? மாப்பிள
தாமதமே சாட்டை வாரை பிடி மாப்பிளை, தாமதமே சாட்டை வாரை பிடி, தந்தையே இந்த இதை பிடி நீ, தாமதமே சாட்டை வாரை பிடி. பூமியில் மீசையுள்ள புருஷரை போல் நடப்பீர், பூமியில் மீசையுள்ள புருஷரை போல் நடப்பீர், புத்தி கட்ட பெண்கள் இவரை அடக்கி ஒடுக்கி ஆண்டிடுவீர். தாமதமே சாட்டை வாரை பிடி பிடி பிடி.
அடி புத்தி வந்துருச்சா? புத்தி வந்துருச்சு, புத்தி வந்துருச்சு. ஓடன் ஓடன். அப்பா வணக்கம்.
நல்லா இருந்தாங்க கலாமணி. நாடகம் இன்னைக்கு ரொம்ப பிரமாதம். பெருமையில என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. இன்னைக்கு தாங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஆஹா, நான் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கண்டுட்டேன்ப்பா.
சீக்கிரம் புறப்படும். வீட்டுல போய் உங்க அம்மாவை பெட்டி பாம்பா அடிக்க வைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, உறுதியா, நிச்சயமாக.
உறுதியாவா? நிச்சயமாவா?
வா சொல்றேன்.
ஆஹா.